என்னங்க என்னங்க?
ம், என்னடி?
காஃபி
எனக்கு ஓகே, அவன் நிலைமை என்ன?
தரேன்.
சரி, போய் சுடுதண்ணி போடு.
ஹீட்டர் ஆல்ரெடி ஆன் பண்ணிட்டேன், பார்த்து குளிங்க.
ம் சரி.
அண்ணி, என் ஷூ எங்க?
அங்கே தான் கபோர்டில் இருக்கும் பாரு.
ஆ, பார்த்துட்டேன்.
ஆ, ஆஃபீஸ் காலு நான் பார்த்துக்கிறேன், நீ உள்ள போ.
ம் சரிங்க.
ஆ நீ உள்ள போ. ஹலோ.
ஹலோ.
Ah darling, just miss.
ஏன் உங்க பொண்டாட்டி ஃபோன் எடுக்க போயிட்டாங்களா? சாரி.
என்ன விஷயம் சொல்லு.
அதான் இன்னைக்கு வரீங்களா இல்லை நானே போய் ஷாப்பிங் பண்ணட்டுமா?
நான் பணம் அனுப்புகிறேன், நீ போயிட்டு வா.
சரி, கொஞ்சம் அதிகமாக அனுப்புங்க.
ஓகே ஓகே, நீ வச்சிரு.
ம், பைத்தியக்காரன். பொண்டாட்டின்னா ஸ்வீட்டு, காதலின்னா ஹார்ட்டு. ரொம்ப டென்ஷன் தான் இவனுக்கு. மற்றதெல்லாம் வேணும், கொஞ்சம் கவர் பண்ண சொன்னா பண்ண மாட்டான். இதெல்லாம் என் தலை எழுத்து.
ம், இவ பிரச்சனை இவள்து, அவ பிரச்சனை அவள்து, என்னவோ. ம்
அம்மோ செல்லம்,
அப்பா,
நான் தாம்மா
நீங்களா? எப்ப வந்தீங்க?
இப்போதாம்மா வரேன். உனக்காக தான் வந்தேன். மாப்பிள்ளை எங்க?
அப்படியா? இப்பதான் ஆஃபீஸ் போனாரு.
அப்படியா, உனக்காக ஒன்று கொண்டு வந்திருக்கம்மா.
அது இருக்கட்டும், முதல்ல நீங்க உட்காருங்க. உட்காருங்க, நான் போய் டீ கொண்டு வரேன்ப்பா.
ஆ சரி, போய் கொண்டு வாம்மா, சீக்கிரம் கொண்டு வா.
இருங்கப்பா. ஆ, அந்த பேகை ஓரமாக வைங்க, டீ குடிங்க.
நீ எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேன்ப்பா.
வீட்டில் எல்லாம் ஓகே தானே?
இங்கே எல்லாம் ஓகே தான்ப்பா. வீட்டில் அம்மா எப்படி இருக்காங்க?
அம்மா நல்லா இருக்காங்க. அம்மா உன்னை பார்க்க சொன்னனால தான் வந்தேன்.
ஓ அப்படியா? தங்கச்சி எப்படி இருக்கா?
தங்கச்சி நல்லா இருக்காம்மா. ஆமாம், நேற்று கால் பண்ணி பேசினாலாமே.
ஆ, நான் பேசினேன், சும்மா தான் கேட்டேன்.
மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
நல்லா இருக்காரு, நல்லா பார்த்துக்கிறாருப்பா.
உன்னை நல்லா பார்த்துக்கிறாராமா? அப்படியா, வெரி குட், சந்தோஷம்மா.
டீ குடிங்கப்பா.
ஆ சரிம்மா.
மத்தியானம் என்ன சாப்பிட்றீங்க சொல்லுங்கப்பா.
மீன் குழம்பு வைம்மா. <laughs> ஆ
ம் சரிங்கப்பா. உங்கள் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்கிறேன்.
ஆ சரிம்மா. உன் மச்சனே எங்கம்மா?
காலேஜுக்கு போயிட்டான்,
எப்போ வருவாம்மா?
ஈவினிங் வந்துடுவான்.
அப்படியா, ஆ சரி.
வரேன் காந்திமதி, நீங்கள் குடிச்சிட்டே இருங்க, நான் இதோ இப்போ வரேன்.
ஆ ஆ சரிம்மா.
ஆ, பணம் போட்டான். என்ன இவன் கம்மியா போட்டிருக்கான்? இந்த காசுக்கு என்ன கிடைக்கும்? காது கம்மல் கூட வராது. சீ, இவன் எப்பவும் இப்படிதான், திருந்தவே மாட்டான். இவன் பிரச்சனை என்னன்னு புரியவே மாட்டேங்குது. சரி சரி, நம்ம ஷாப்பிங் போலாம்.
ம், அவனுக்கு என்ன ஆச்சு? ஹலோ.
ஹலோ.
ஏ மாமா, எங்கடா இருக்க?
வந்துட்டு இருக்கேன்டா.
நான் ஃப்ளாட்டில் இருக்கேன்டா.
அங்கேயே இரு, வரேன்.
நீ புக்கு கேட்டிருந்தல்ல, அதை நான் கொண்டு வந்திருக்கேன்டா, வந்து வாங்கிக்க.
ஆமாம். ஆ சரி, வாங்கிக்கிறேன்டா.
ஓகே.
ஆ ஆ ஆ சொல்லு.
டேய் மாமா, ஆக்சுவலி இங்கே லிஃப்ட்டு வேலை செய்யலை, நீ படிக்கட்டே ஏறி வந்துரு.
சரி சரிடா. ஆ
தெரியும்ல இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம்.
ஆமாம்.
ஏன் முருகதாஸுக்கு சொன்னேன், இன்னும் வரல.
ஓகே. ம்
லிஃப்ட்டை சரி பண்ண லேட் ஆகும், நீ படிக்கட்டிலே வந்துரு.
சரிடா.
ஓகேவாடா?
ஆ நான் வந்துடுறேன்.
ஓகே ஓகே, பாய்.
ஓகேடா, பாய்டா.
நான் மாடியில் தான் இருக்கேன்.
ம்
ம்.
ஆ
சாரிங்க, நான் வேணும்னு இடிக்கல.
ஓகேங்க, பரவாயில்ல, நான் எதுவும் சொல்லலையே.
அண்ணன் புக்கு கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னா வாங்கலான்னு அவசரத்தில் வந்துட்டேன். Sorry madam.
Okay okay, பரவாயில்ல. Okay bye.
ம் பாய்.
என்னடா நல்லா இடிச்சியா?
உன்ன எல்லாம் உன்னால தான்.
பின்ன என்ன நினைச்ச? வேலை செய்யாதது லிஃப்ட் தான், சிஜி கேமரா இல்லை. மொத்தத்தையும் பார்த்துட்டேன்.
ம்
என்னப்பா மேட்ரு? அவ யாருன்னு தெரியுமா? பெரிய தில்லாலங்கடி. உனக்கு வேணும்னா சொல்லு, நாளான்னைக்கு உன் பர்த்டே இருக்குல்ல, செட் பண்ணிடுறேன்.
வருவாளா?
பண்ணட்டுமா?
வருவாங்கிற.
கண்டிப்பா வருவா.
ஏதோ ஒன்று செய், ஆனால் அண்ணாக்கு தெரியக்கூடாது.
அதுவும் உண்மைதான், ஃபாலோ பண்றேன். ஆ சரிவா, வெளியே போலாம்.
ஆ சரிடா. ஏம்மா மாப்பிள்ளை இன்னும் வரல? டைம் ஆகிட்டு இருக்கு.
அவரை பற்றி உங்களுக்கு தான் தெரியுமேப்பா, டைம் சென்ஸே இல்லை. உங்களுக்கு எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன், எப்போ நம்புனீங்களா? என் மாப்பிள்ளை தங்கம் என் மாப்பிள்ளை தங்கம்னு சொல்லுவீங்க. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ லேட்டாக வராருன்னு? இப்போ புரியுதா எவ்வளோ பாசம்னு?
சரி, பஸ்ஸுக்கு நேரம் ஆகுதுமா.
சரி, அவரை பற்றி எதுக்கு யோசிக்கிறீங்க? நாம் சாப்பிடலாம் வாங்க.
ஓகே, பரிமாறுமா.
சின்னா, அந்த கரண்டியை கொடு. சின்னா, அதை கொடு.
இந்தாங்க அண்ணி.
என்னங்க நீங்க நல்லா ஜோக் அடிக்கிறீங்க. டார்லிங், உங்களை ஒன்று கேட்டா தப்பா நினைக்க மாட்டீங்கல்ல?
கேளு டார்லிங், தப்பா நினைச்சுக்க மாட்டேன்.
உங்க கை எதுக்கு இவ்வளோ ஹார்டா இருக்கு?
வாழ்க்கைங்கிற வண்டியை இழுத்து இழுத்து இழுத்து
ஆமா ஆமா, கரெக்டு தான். அதுவும் கம்மியா இழுத்தாதானே?
ஒன்ன
சாரி சாரி சாரி, சும்மா சொன்னேன். எனக்கு தெரியாதா டார்லிங்?
டேய், பர்த்டேன்னு சொன்னேன்லடா, இன்னும் வரலனா எப்படி?
ஹாய்.
சீக்கிரம் வாடா, உனக்காக தான் எல்லா வேலையும் நிப்பாட்டி வச்சிருக்கேன். ஆ, வணக்கம் வணக்கங்க, வணக்கம்.
அடுத்து அங்கே பாரு.
டேய், அதான்டா பர்த்டே ஃபங்க்ஷனில் கெஸ்டெல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க, அதான் அவங்க கூட கொஞ்சம் பிஸியாக இருக்கேன்டா.
ஐயோ, எப்போதாலும் ஃபோன் பேசிட்டே இருப்பான்.
டேய், நீ உடனே கிளம்பி வா.
அங்கே பாருடா.
ஆ, வணக்கங்க, வணக்கம் வணக்கங்க.
வணக்கங்க, வாங்க.
ஆ சரி, அப்புறம் என்ன விசேஷம்? ம், கிளம்பிட்டியா இல்லையாடா?
ஐயோ, ஹாய்.
ஆ சரி, சீக்கிரமாக கிளம்பி வா. டேய், சாப்பாட்டு டைம் கூட ஆயிடுச்சுடா, வா.
ஆ, சாப்பிட்டீங்களா? Okay okay, bye.
சரி சரி, சாப்பிட்டுட்டுலாம் வராத, சீக்கிரம் வா.
இன்னும் எவ்வளோ நேரம் ஃபோன் பேசிகிட்டு இருப்ப?
ஆ வணக்கம்.
பேசுறதை நிறுத்து. அப்படி என்னத்தான் பேசுறியோ?
ஆ, என்ன, நான் இம்பார்ட்டன்ட் கால் பேசிகிட்டு இருக்கேன் நீ.
பர்த்டே உன்னோடதுடா. ஐயோ.
அப்புறம் என்னடா விசேஷம்?
ஹாய்.
ஆ சொல்லு. ஆமாண்டா, இங்கே எல்லாரும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க, நீ மட்டும்தான் இன்னும் வரல. சீக்கிரம் வாடா, எவ்வளோ நேரமாக கேட்டுட்ருக்கேன் உங்ககிட்ட.
ஆ, வணக்கங்க. ஓகே, பாய் பாய்.
ஆ, சாப்பிட வந்துடு, இங்கேயே சாப்பிட்டுக்கலாம் வா. டேய், முதல்ல சீக்கிரம் கிளம்பி வாடா, எவ்வளோ நேரம் ஃபோன்லேயே பேசிகிட்டு இருப்ப. ம், டேய் சரி, அப்புறம் என்னடா விசேஷம்? ஆ, நான் எவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ வரவே மாட்டேங்கிற.
வணக்கங்க.
ம் ஆமாண்டா. சரி நீ சீக்கிரம் கிளம்பி வா, இங்கே எல்லாரும் என்னை திட்டிகிட்டு இருக்காங்க. ஆமாம், ஒரு வேலையும் செய்யலை.
Hello uncle. Hi Ravi, happy birthday.
Thank you thank you.
வாங்கிக்கோடா, உனக்காக ஒரு சின்ன கிஃப்ட்.
ஆ
வணக்கம் அண்ணி.
வணக்கம்.
பர்த்டேக்கு என்ன கிஃப்ட் தரணும்னு தெரியாதாடா உனக்கு?
உனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியாதா? அதான் கொண்டு வந்தேன்.
அஃப்கோர்ஸ் உண்மைதான்.
அங்கிள், உங்க மாப்பிள்ளை எங்க?
மாப்பிள்ள மாப்பிள்ள எங்கம்மா?
எங்க காணுமா?
ஃப்ரெண்டுக்கு மட்டுமா இல்லை எங்களுக்கும் இருக்கா?
ஐயோ, அது நாங்க ரெண்டு பேரும் வேஸ்ட்டு, நீங்க ஒருத்தர் போதும்.
என்னதுடா இது?
எல்லாம் விதி. டேய் மச்சி, நம்ம ரூம் எங்கடா?
ஆ நம்ம ரூமு ஸ்ட்ரெயிட்டாக போய் ரைட்டில் போனால் அந்த ரூம் தான்.
ஓகே அங்கிள், நான் போயிட்டு வரேன், நீங்க இங்கே இருங்க. வரேன் அண்ணி,
ஆ சரிப்பா,
பாய்.
பாய்டா.
ஓகேடா பாய்.
பொறுக்கி அவன் ஃப்ரெண்ட்ஷிப் விடவே மாட்டியா?
அண்ணி அது அது அவன்
இதை பாரு, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பை எப்போ கைவிடுறியோ அப்போ நீ நல்லா இருப்ப.
ஆ
சொல்லிட்டு அப்புறம் உன் இஷ்டம்.
ஆ சரி சரி. ஹாய்டா. ம் ஹே ஹாய். ஓ ஒரு நிமிஷம் அண்ணி, ஃப்ரெண்டு கூப்பிட்றான், ஒரு ரெண்டு நிமிஷம். அது அப்படி இல்லை அண்ணி, அவனும் நமக்கு கெஸ்ட்டு தான், அவனும் நமக்கு கெஸ்ட்டு மாதிரி தானே.
வேற வேலையே இல்லையா? இங்க என்ன நடக்குது? பர்த்டே உனக்கு. நான் சொல்றது உனக்கு புரியலையா?
அண்ணன் வரதுக்குள்ளே தான் நான் வந்துடுவேன்ல.
அட, இங்க கெஸ்ட் எல்லாம் இருக்காங்க, இந்நேரத்துல நீ வெளியே போறேங்கிற சொல்றதை கேட்கவே மாட்டேன்.
அத நான் தான் வரேன்னு சொல்கிறேன்ல அண்ணி. ஹாய், எப்படிரா பார்ட்டிலாம்?
டேய், அப்புறம் என்னடா விசேஷம்? அப்ப பார்ட்டியை அசத்துற.
Thank you thank you. என்னடா விசேஷம்?
அப்புறம் நீ எடுத்துக்கவே இல்லை.
அது அண்ணியும் மாமாவும் இருக்காங்கல்ல, அதனால தான்டா.
ஆ புரியுது புரியுது. ஏய் ஆமா, அன்னைக்கு ஒரு விஷயம் சொன்னேனே, உனக்கு ஞாபகம் இருக்கா? இல்லை நீ மறந்துட்டியா? அன்னைக்கு படிக்கட்டுல ஒரு இடி நடந்துச்சே, three zero four.
என்னடா? Three zero four room number.
ம் ஆமா, நீ எப்படி வருவ
நான் அன்னிக்கிட்ட ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி மாமா விட்டையும் ஏதாவது சொல்லி மேனேஜ் பண்ணி வந்துடுறேன்டா.
அப்படிங்கிற?
ஆ சரிடா நீ போடா.
அப்ப அந்த கிழவன்
கே கிழவனை ஏதாவது மேனேஜ் பண்ணி வந்துடுறேன்டா. ஆமாம் அப்படிதான்.
அப்படிங்கிற? நீ ஒருத்தன் போதும் அவங்களுக்கு நல்ல கதை சொல்றதுக்கு.
<laughs> ஏதோ ஓ
ஓகே ஓகே, சீக்கிரம் வந்துடுறா, வெயிட்டிங்.
ஆ டன். ஓகே நான் போகிறேன். நீ ஆ அண்ணி ஃப்ரெண்டு கூட கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
என்ன விஷயம்
அது ஃப்ரெண்ட்ஸ் அண்ணி, எங்களுக்குள்ளே ஏதாவது இருக்கும்ல, பார்க்குறீங்கல்ல, இது சின்ன விஷயந்தான், பார்த்துக்கலாம் விடுங்க.
என்னன்னு சொல்லு. உனக்கு என்ன பைத்தியமா? இதை பாரு, பர்த்டே உனக்கு, என்னோடது இல்லை. அண்டர்ஸ்டாண்ட்?
சரிங்க அண்ணி, தப்பு என்னோடது தான்.
இங்க உங்க அண்ணன் கூட இல்லை, அங்க கெஸ்ட் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாரு. நீ என்னமோ வெளியே போகணும்னு சொல்ற, இவர் பாரு எப்படி குடிச்சிட்டு இருக்காரு.
இங்கே பாருமா, இப்போ என்னை பற்றி எதுக்கு? உன் புருஷனை வேணா திட்டு, இல்லை இவனை திட்டு, இல்லைன்னா அந்த பாட்டிலை கொடுத்தானே அவனை திட்டு. இதில் எதுக்குமா என்ன திட்டுற?
ம், நான் எவ்வளோ திட்டினாலும் எங்கள் ரெண்டு பேரும் திருந்தவே மாட்டீங்க.
என்னை பற்றி விடுமா, பஸ்ஸுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
சரி நீ போடா, இங்கே போகணும்னு சொன்னியே.
Thank you அண்ணி, thank you. இப்போயாவது என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களே. Thank you thank you.
C. Hi hi, வாங்க வாங்க. அப்பா கிளாஸ் அங்கே வைங்க,
ஆ வச்சிட்றேம்மா.
கீழே வைங்க. வணக்கங்க. வணக்கம்.
வணக்கங்க.
என்னப்பா நீங்க சொல்றத புரிஞ்சுக்க மாட்டீங்களா?
ம் ம். திட்டாத திட்டாத, எல்லார் முன்னாடியும் மானம் போயிடும், புரியுதா? ப்ளீஸ்.
ஆ வணக்கங்க.
வணக்கங்க, வாங்க வாங்க. என்னடி நீ இப்பயாவது நிறுத்து.
அறிவில்லையா உங்களுக்கு? எங்க போனீங்க?
மாமா நீங்களாவது.
நான் என்ன சொல்கிறது மாப்பிள்ள, ஆல்ரெடி என்னை திட்டி தீத்துட்டா. உங்கள் பிரச்சனையை நீங்களே பார்த்துக்கோங்க.
ம் வணக்கங்க, வாங்க.
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ஆ விவேக் சார் வாங்க வாங்க. ஆமா, என் தம்பி எங்க?
இன்னும் எங்க இருப்பான்? அவன் ஃப்ரெண்டு ஒரு பொறுக்கி வந்தான், அவன் கூட போனான்.
சரி, நான் டாய்லெட் போயிட்டு வந்துடுறேன்.
இப்போதான் வந்தீங்க, அதுக்குள்ளையா?
புரிஞ்சுக்கடி, ரொம்ப அர்ஜென்ட்டு.
இவர் பாருங்க எப்படி குடிச்சிட்டு இருக்காரு.
என்னை பற்றி நீ ஏம்மா யோசிக்கிற? உன் வேலையை பாரு.
ம் ஆ ஆ ராஜு, அங்கே கொஞ்சம் லஞ்ச் ஏற்பாட்டை கவனி. ஹாய்.
ரவி, ரவி, ஆ? எங்க இவன் எங்க போயிருப்பான்? என்னடா என்னை பார்த்ததும் கிளாஸை ஒளிச்சு வைக்கிற? அதிகமா அடிச்சிட்டாங்கள், அதான் இப்படி புடிச்சுக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் சரி, என் தம்பி எங்க? அது உங்க தம்பி நம்ம குமார் இருக்கான்ல. யார் அந்த குமார்? அதான் சின்ன வயசு ஃப்ரெண்டு.
ஓ, அவனா?
இவனும் அவனும் பேசிக்கிறத நான் பார்த்தேன்.
சரி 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 சரி. ஓஹோ, சரி சரி, நீ முதல்ல குடி, நல்லா குடிச்சு என்ஜாய் பண்ணு.
அவன் வெளியே தான் இருக்கான் அங்கிள்.
நான் அப்புறமா வரேன்.
Thank you uncle.
பாய்.
போடா டுபுக்கு. டேய் டேய் ரவி, டேய், என்ன கேட்காத மாதிரி போயிட்டே இருக்கான்? ஆமா, இந்த ரூம்ல யார் இருப்பாங்க? ஆ? ஆ?
ஆ? காவியா, காவியா,
ஆ,
நீ என்னடி இங்க?
நீங்க என்ன இங்க?
அந்த வார்த்தையை நான் கேட்கணும்.
பின்ன என்னங்க செய்யறது? நீங்க கொடுக்குற காசு எனக்கு பத்தல.
ஆ? ஆ, ச்சே. ஆ.